ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Thozhi Suji YouTube channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Karthikai deepam வர்றதால நிறைய பேர் சுட்டி வாங்குவீங்க. ஸோ நான் வந்து டிசம்பர் ரெண்டு இன்றைக்கு இன்றைக்கு வந்து சுட்டிகள் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்டா தண்ணியில் ஊற போட்டு வைக்கிறதுக்காக. அப்போ வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், அதனால் இன்றைக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மார்க்கெட்டில் ஹோட்டல் லவின்ஸுக்கு முன்னுக்கு வந்து வச்சுருந்துச்சுன்னா, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஃபுல்லாக வச்சுருந்துச்சுன்னா, கலர் சுட்டியெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் வச்சுருந்துச்சுன்னா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி வச்சுருந்துச்சுன்னா, நான் வந்து இந்த மண் சுட்டி தான் வாங்கிட்டு வந்தேன். நான் மண் சுட்டி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருந்துச்சுன்னா, மற்ற கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் வரும் கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா. ஸோ இதில் வந்து அஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு அந்த மண் சுட்டி கொடுக்கணும். மற்ற விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கு குடிக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா Karthikai deepam அன்றைக்கு குறைஞ்சது இருபத்தி ஏழாவது ஏழு விளக்காவது கிட்ட வைக்கணும், அதுக்கு குறைய வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்டா இங்கே போய் பார்த்து வாங்கி கொள்ளுங்க. நீங்கள் இருபத்தேழு விளக்கு வைக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, அந்த விளக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா திருப்பி அப்படின்னு. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் விளக்கோட முடிய அதெல்லாம் நல்லா கழுவிட்டு நீங்கள் கோயிலுக்கு கூட கொண்டு போய் விளக்கு போடலாம். ஸோ நாங்கள் அப்படித்தான் ரெகுலராக பண்ணுறது. ஸோ மண் விளக்குக்கு வந்து தோஷமே கிடையாது. ஸோ நீங்கள் திருப்பி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த உங்களுக்கு வேணும் மலிவு விலையில் வாங்கணும் அப்படின்னா திருநெல்வேலியில் லவின்ஸ் ஹோட்டலுக்கு முன்னுக்கு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் நேராக போய் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். எக்கச்சக்கமான விளக்கு இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் நேராக போய் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் வாங்கி கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம்.